Jai Sai Ram, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் பதினெட்டு. காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி காஞ்சிபுரம் வந்தடைந்தார். காஞ்சிபுரம் சேத்திரம் பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாட்சி அம்மனின் உறைவிடம். இங்கு ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ யந்திரம் உள்ளது. சமீபத்தில் ஸ்ரீ சக்கரபுரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தை சுற்றி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் கோவில்கள் உருவாகி இருப்பது இந்த நகரத்தின் சிறப்பை பறைசாற்றுகிறது. வைணவர்கள், சைவர்கள். காஞ்சிபுரத்தில் சைவர்கள் மற்றும் வைணவர்கள் இருவரும் சமமான அளவில் வாழ்ந்து வந்தனர். அக்காலத்தில் காஞ்சிபுரம் சிவகாஞ்சி மற்றும் விஷ்ணு காஞ்சி என்று இரண்டாக பிரிந்திருந்தது. அப்போதிருந்த அரசாங்கம் இரண்டு காஞ்சியையும் வைணவர்களிடம் ஒப்படைக்க வேண்டுமானால் அதற்கு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட சரியான பரிசு பத்திரங்களை அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விடுத்தனர். அப்படி அவர்கள் தகுந்த பத்திரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றால் காஞ்சிபுரம் முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளப் போவதாக கூறினர். இது வைணவர்களுக்கு மிகுந்த சங்கடத்தினை ஏற்படுத்தியது. இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சிவகாஞ்சியில் இருந்தார். வைணவர்கள் அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளிடம் தஞ்சமடைந்தனர். கருணையின் மறுவடிவான ஸ்ரீ சுவாமிகள் அவர்களை பார்த்தவுடன் அரசாங்க அதிகாரிகள் அனைவரையும் அவரிடம் அழைத்து வரச் சொன்னார். ஸ்ரீ சுவாமிகள் அவர்களிடம், ஏ மாத்சோத், கெட்ட வார்த்தை, இந்த இரண்டு கிராமங்களையும் கைப்பற்றி கொண்டு அனைவரையும் பசியால் துன்புறுத்தி கொல்லப் போகிறீர்களா என்று கேட்டவுடன், எங்களுக்கு சரியான ஆதாரம் கிடைத்தால் விட்டுவிடப் போகிறோம் என்றனர். இதோ இங்கே ஓடுகிறதே இந்த நதியில் போய் தேடுங்கள், அங்கிருக்கும் கல்லில் அனைத்தும் எழுதப்பட்டிருக்கிறது என்று கூறினார். அதிகாரிகள் அங்கு சென்று தேடிய போது ஒரு கல்லில் அனைத்து சான்றுகளும் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த கிராமம் பரிசளிக்கப்பட்ட தினம், மாதம், வருடம், யார் பரிசளித்தார்கள், எந்த காரணத்திற்காக போன்ற அனைத்து விஷயங்களும் அதில் இருந்தது.
அதிகாரிகள் இரு கிராமங்களையும் விடுவித்தனர். வைணவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளை முழு நம்பிக்கையுடன் வணங்கி நெய்வேத்தியங்கள் படைத்து தங்கள் நன்றிகளை வெளிப்படுத்தினர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.